கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நல்ல அபிஷேகமாக இருந்தது.
ஆ
இந்த வலது கையெல்லாம் அந்த அக்கினி நெருப்பு மாதிரி இருந்து நல்ல அபிஷேகமாக காணப்பட்டது.
ம் ம்
அப்புறம் அபிஷேகம் இறங்கு அபிஷேகம் இறங்குன்னு சொல்லும் பொழுது ஒரு லைட்டு ஃப்ளாஷ் லைட்டு மாதிரி அடித்து அப்படியே அடிச்சுட்டே இருந்த முகத்தில்.
ம் ம்
அப்புறம் அப்பா உம்முடைய மகிமையை காணணும் ஆண்டவரேன்னு கேட்கும்போது அந்த வானவில் வந்து வந்து போயிட்டே இருக்க பார்த்தேன்.
ம் ம்
அப்புறம் கடைசியாக என்ன சொல்லணும்னு தெரியல, ஒரு அக்கினி நெருப்பு எரியுது, எரிஞ்சு அப்படியே புகை புகையாக வந்துட்டே இருக்குது. அந்த எரியிற இடம் எல்லாம் மீதி உள்ள இடம் இருட்டாயிட்டே போகுது. மற்ற இடம் எல்லாம் எரிஞ்சு எரிஞ்சு ஒரு புகை வந்தது மாதிரியே இருந்துகிட்டே இருந்து.
ம் உற்சாகம் ஒரு கரம் தட்டு கூட பார்ப்போம். எத்தனை தான் எத்தனை தான் உபத்திரவங்களோ, எத்தனை தான் போராட்டங்களோ, எத்தனை தான் இருள்கள் வந்தாலும் கர்த்தருடைய வெளிச்சம் என்னை பாதுகாக்கும், கர்த்தருடைய வெளிச்சம் என்னை பாதுகாக்கும். கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, கரங்களை தட்டி. ராபே ராகா லாபே. அப்பா அப்பா அப்பா, தேவ கிருபை, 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 தேவ கிருபை பெற்றுக்கோ, பெற்றுக்கோ, பெற்றுக்கோ. தேவ கிருபை பெற்றுக்கோ, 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 தேவ கிருபை பெற்றுக்கோ. கரங்களை தட்டி, கரங்களை தட்டி. ஒரு அக்கினி அபிஷேகம் பிரத்யட்சமாக கர்த்தர் கர்த்தராக தேவன் எனக்கு ஊற்றிக் கொண்டிருக்கிறார். ஒரு தெய்வீக அபிஷேகத்தை கர்த்தர் எனக்கு தந்து கொண்டிருக்கிறார். கரங்களை தட்டி. உன்னதமானவரின் உயர் மறைவில் இருக்கிறவர், சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவார். இது பரமசிலாக்கியமே. அவர் சோ உன்னலில் தங்குவார். இது பரமசிலாக்கியம். அல்லேலூயா. நம்ம இயேசு நல்லவர். ஆமென் சொல்லலாமே. உற்சாகம் ஒரு அல்லேலூயா சொல்லலாமே. நம்ம இருதயத்தோடு ஒரு அல்லேலூயா சொல்லலாமே.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ம் ம்
நான் ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு ரெண்டு பெரிய சட்டைகள் விரிச்சிருக்கிற மாதிரி பார்த்தேன்.
ம்
அதுக்கப்புறம் நல்ல பழ வர்க்குகள் இருந்த மாதிரி இருந்துச்சு.
ம்
அப்போது நான் ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே நான் இது அடிக்கடி பார்க்கறது தான் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ அதில் ஒரு சத்தம் கூர்ந்து பாரு அப்படின்னு சொல்லக்கூடிய சத்தம் கேட்கும்போது நிறைய பழங்கள் அப்படி ரெண்டாக வெட்டி வச்சு நல்லா பழுத்த பழங்கள் அப்படி இருக்கிற மாதிரி பார்த்தேன்.
ம் ம் உற்சாகம் ஒரு கரங்களை தட்டி. அவர் சேட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தன் சிறகுகளால் மூடுவார். அவர் சேட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தன் சிறகுகளால். பயப்படாத, கர்த்தராகிய தேவனுடைய கிருபை, கிருபை என்னை தாங்கிக் கொள்ள அநேக கனிகளை கொடுக்கக்கூடிய உன்னதமான வாக்கியத்தை கர்த்தர் எனக்கு தரிசனம் உரைத்திருக்கிறார். சேட்டைகளை அடித்து பறந்து உயர உயர்ந்து தேவனோடு தேவனோடு உரையாடுகிற ஒரு பாக்கியத்தை எனக்கு வைத்திருக்கிறார். விசுவாசத்தோடு கரங்களை தட்டு, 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 கரங்களை தட்டு. கல்வாரி அன்பு என்னோடு மேலே கண்கள் கலங்கிடுதே. கர்த்தாவின் பாடுகள் எப்போதும் நினைத்தால் நெஞ்சம் நெகிழ்ந்திடுதே. கல்வாரி அன்பு என்னோடு மேலே கண்கள் கலங்கிடுதே. கர்த்தாவின் பாடுகள் எப்போதும் நினைத்தால் நெஞ்சம். சொல்லு.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
நான் வந்து ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கும்போது
ம்
ஏசப்பா ஆ- ஆணியில் அரைஞ்சதை பார்த்தேன்.
ஆணி எல்லாரும் சொல்ல பார்த்தியா? உற்சாகமாக கரந்தட்டு கொடுப்போம். ஆண்டவராக தேவன், ஆண்டவராக தேவன் என்ன என்ன மேன்மைப்படுத்த முடியாது, என்ன என்ன மேன்மைப்படுத்த முடியாது. ஆண்டவராக தேவன் என்ன என்ன மேன்மைப்படுத்த முடியாது. கரங்களை தட்டு, கரங்களை தட்டு, கரங்களை தட்டு, கரங்களை தட்டு, கரங்களை தட்டு. ஆண்டவராக தேவன் எனக்காக நான் மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய், எனக்காக நான் மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய், எனக்காக நீ என்ன செய்தாய்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ம்
முதல்ல ஜெபித்து கொண்டிருக்கும் போது நல்ல அபிஷேகம், தாங்க முடியாத அபிஷேகம்.
ம்
நான் எங்கே விழுகிறேன் என்று நினைத்தேன்.
ம்
அப்போது கர்த்தர் கொஞ்சம் பின்னாடி நிற்கிற, முன்ன போன்னு சொல்லி ஒரு சத்தம் கேட்டு உடனே முன்னாடி வந்தேன்.
ம்
அப்படியே தாங்க முடியாத ஒரு அபிஷேகம்.
ம்
அப்போது ஆண்டவரே, அப்பாவுடைய கையை பிடிப்பதற்கு எனக்கு ஆசையாக இருக்க, இன்றைக்கு கை பிடித்து அப்பா என்னை தாங்க வேண்டும் என்று கேட்டேன்.
ம்
அப்போது என்னுடைய கையை பார் என்று சொல்லி ஒரு சத்தம் கேட்டு கையில் ஆணிகள் பாய்ந்த இரத்தம் பாய்ந்து கொண்டே இருந்தது.
ம் அணைக்கும் கரங்களிலே ஆணுகளா இயேசுவே, அணைக்கும் கரங்களிலே ஆணுகளா இயேசுவே, நினைத்து பார்க்கையிலே நெஞ்சம். ஆ சொல்லு.
அடுத்து ஜெபித்து கொண்டிருக்கும் போது மூன்று கூட நிறைய பழ வகை இருக்கிறது.
ம்
அப்போது நான் சொன்னேன், அப்பா என்ன பழம் இருக்கென்று எனக்கு ஒரு பழம் தரப்படாதா என்று.
ம்
அப்போது திறந்து பாருன்று, ஒன்றிலே மாதுளை பழம், ஒன்றிலே ஆரஞ்சு பழம், அதை துறக்காதே என்று சொன்னார்.
ம்
உடனே நான் ஒன்றும் சொல்லலே, உடனே வந்தேன்.
ம் உற்சாகமா ஒரு கரம் தட்டி கொடுப்போம். ஆண்டவராகிய தேவன், ஆண்டவராகிய தேவன் உனக்காக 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 மகிமை நிறைந்த மாட்சிமையை உனக்காக வைத்திருக்கிறேன் என்று ஆண்டவராகிய தேவன் உனக்கு வாக்கு தருகிறார். உன்னிடத்தில் இருக்கிற மகிமையான தேவன் உன்னை மேன்மைப்படுத்தி நல்ல கனியை, நல்ல கனி வர்க்கத்தை, நல்ல கனி வர்க்கத்தை உனக்கு தருவேன், ஆத்தும கனியை தருவேன் என்று ஆண்டவராகிய தேவன் உனக்கு வாக்கு தருகிறார். விசுவாசிக்கிறவர்கள் கரங்களை தட்டி ஹல்லேலூயா. இந்த சபை தொடங்க முன்ன, மேல சபை தொடங்க முன்ன ஒரு நாள் ஆண்டவர் எனக்கு அதிகாலையில் ஒரு தரிசனத்தை தந்தார். நம்ம வீடு இருக்கு, முன்னால வீட்டுக்கு முன்னால ஒரு பனை இருந்து ரெண்டு தெங்கு மரம் எல்லாம் இந்த சைடுல எல்லாம், அந்த சைடில் பூரா கனி வர்க்கம், ஆப்பிள், ஆரஞ்சு, திராட்சை, ஆமே மூணையும் நட்டு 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 நிறைய விட்டுருக்கு. எல்லாத்துலேயும் பழம் பழுத்து நிற்கிது. அப்போ ஒரு டாட்டா சுமையில நாலஞ்சு பேர் வெள்ளை வெள்ளை ட்ரெஸ்ஸை உடுத்துட்டு வந்து எல்லாத்தையும் கொய்து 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 பறக்கி இந்த ரவுண்டு கூடை, சின்ன கூடை, இந்த கூடை நிறைய வைத்து அப்படியே அந்த வண்டியில் பேக்கு சீட்டையும் சாய்ச்சி போட்டு அப்படியே அடிக்க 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 வண்டி ஃபுல்லாக ஆச்சுது. அப்போ ஒரு ஆள் சொல்லுது, ஒரு ஆள் சொல்லுது, நாங்கள் போகிறோம், இன்னும் பறிச்ச வருவோம், இதை வளம் போத்தி ஆயத்தப்படுத்தி வைன்னு சொல்லிட்டு போச்சு. ஆமென், ஹல்லேலூயா. அது அந்த பழம் ஆப்பிள் ஆரஞ்சு பழ வர்க்கத்தை பார்த்துன்னு சொன்னோன்னே ஆண்டவர் எனக்கு அதை ஞாபகப்படுத்தி தந்தார். ஆத்துமாக்களை சம்பாதிக்கிறோம் என்ற அர்த்தம். ஹல்லேலூயா. ஆ சொல்லு.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஆ
சின்ன பாஸ்டர் அப்படி துதி நடத்திட்டு இருக்க சமயத்தில் கண்ட தரிசனம், நிறைய சின்ன பிள்ளைங்க, எல்லா சின்ன பிள்ளைங்களையும் ஒரே கலர் ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க.
ஆ ம் ம் ம்
அப்புறம் அதில் ஒரு ஒரு கொஞ்சம் பெரிய பிள்ளை ஒரு எக்காலம் அப்படி வச்சுட்டு நிற்கதா கண்டேன்.
ம் ம்
அப்புறம் அடுத்த அடுத்த துதியில் பாஸ்டர் இப்போ துதியில் ஒரு வயல்வெளி இருக்குது, அதில் நிறைய கரும்பு செடி நிற்கு, அதுக்கு சைடில் நிறைய திராட்சை பழம் அப்படி நல்லா பழுத்து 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 நிற்கிறதா கண்டேன்.
ம் ம் ம்
அப்படி ஏசப்பா இது நல்லா அழகாக இருக்குன்னு போய் தொட்டு பார்க்க போகிறேன், எனக்கு தொட முடியலை, அப்படியா கண்டேன்.
ம் அப்படியே ஒரு கரம் தட்டு கொடுப்போம். ஆண்டவராக தேவன் ஆத்தும கனிகளை எனக்கு தருவேன் என்று, ஆத்தும கனிகளை எனக்கு தருவேன் என்று மகிமையான மகிமையான மகத்துவத்தை இந்த சபையிலே சிறு பிள்ளைகளாக சிறு பிள்ளைகளாக வாலிப பிள்ளைகளாக நிறைந்திருக்கிறது ஆண்டவராக தேவன் எனக்கு தந்திருக்கிறார். எக்கால சத்தம் தேவர்கள் கூட்டம் நேசர் வருகின்றார். எக்கால சத்தம் தேவர்கள் கூட்டம் நேசர் வருகின்றார்.
மறுரூபமாக மகிமையில் பிரவேசிப்போம். ஒரு நொடி பொழுதில் மறுரூபமாக மகிமையில் பிரவேசிப்போம். சொல்லு.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் ஜெபித்து கொண்டிருந்த போது என்னை ஒரு கரம் வந்து எனக்கு மேலே வச்சது போல் நான் கண்டேன்.
ம் ம்
அப்புறம் ஒரு ஒளியை பார்த்தேன். இன்னும் இந்த நிறைய த இந்த இது பூக்களும் பூக்களுமா நிறைய ஒரு தோட்டத்தை போல் அப்படியே ஒரு இது கண்டேன்.
ம் ம் உற்சாகமாக இருக்க ஆரம்பித்து கொடுப்போம். ஆண்டவருடைய கிருபை என்னை தாங்கி கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய கிருபை என்னை பலப்படுத்திக் கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய கிருபை என்னை நடத்தி கொண்டிருக்கிறது. விசுவாசத்தோடு கர்த்தருடைய கிருபையினால் என்னை முடிசூட்டி வாழ வைத்து, கர்த்தருடைய இரக்கம் என்னை தாங்கி நடத்தி கொண்டு என்னுடைய எனக்கு பலனை தந்து ஆரோக்கியத்தை தந்து தேவ ஆவியின் பலனை தந்து நடத்துவேன் என்று ஆண்டவராக தேவன் எனக்கு வாக்கு தருகிறார். விசுவாசத்தோடு கரங்களை தட்டி, விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே, விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே, விசுவாசத்தா நீதினா என்று என்று பிழைப்ப. சொல்லு.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ம்
சின்ன பாஸ்டர் நடத்திட்டு இருக்க அந்த துதியில வந்து ஏசப்பா என்னை பலப்படுத்துங்க, என்னை பலத்தினால நிரப்புங்கன்னு சொன்னப்போ ஒரு பெரிய மகிமை என் மேலே வந்து இறங்குனதை பார்த்தேன்.
ம் ம்
அடுத்து ஒரு ஒளி வந்து இந்த சபையில் இருக்க எல்லார் மேலே வீசிட்டு இருக்கிறத பார்த்தேன்.
ம்
அடுத்து ஒரு வெண் வஸ்திரம் வந்து இந்த சபையில் வந்து அங்கேயும் இங்கேயும் உலாவி கொண்டிருக்கிறத பார்த்தேன்.
ம்
அடுத்து அந்த பாட்டு பாடி முடிச்சு கடைசியில் வந்து துதிக்கும் போது ஒரு மகிமைக்குள்ள நான் வந்து என்னை அறியாமலே அப்படி துதிச்சிட்டு இருக்கிறது பார்த்தேன், நான் உணர்ந்தேன்.
ம் ம்
அடுத்து தாங்க முடியாத அபிஷேகம் எல்லாம்.
உற்சாகமாக இருக்க ஆரம்பித்து கொடுப்போம். ஆண்டவராக தேவன், ஆண்டவராக தேவன் சபையில் வைத்திருக்கிற மகிமையை, சபையில் வைத்திருக்கிற மகிமையை ஆண்டவராக தேவன் இன்று அருமையான பிள்ளையின் மூலமாக வெளிப்படுத்தி இருக்கிறார். நிச்சயமாகவே நிச்சயமாகவே மறுரூபமாக கூடிய உன்னதமான மகிமையை உனக்கு தருவேன் என்று ஆண்டவராக தேவன் உனக்கு வாக்களிக்கிறார். விசுவாசத்தோடு விசுவாசத்தோடு கரங்களை தட்டு. ஓ ரிக்க உன்னதமானவரே, உயர் மறைவில் இருக்கிறவர், சர்வ வல்லவரும் நிழலில் தங்குவ எது பரமசிலாக்கியமே. சர்வ வல்லவரும் நிழலில் தங்குவ எது பரமசிலாக்கியமே.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் வந்து ஆராய்ச்சிட்டு இருக்கும்போது ஒரு அடர்ந்தான அடர்த்தியான ஒரு காடு, ரொம்ப இருளாக இருக்குது.
ம் ம் ம்
நான் ஏசப்பாவோட ஏசப்பா ஏன் இது ரொம்ப இருளாக இருக்குது அப்படின்னு கேட்கும்போது அது மேல் பகுதி தான் தெரியுது காடோட.
ம்
ஆனால் வந்து உள்ள வெளிச்சம் அந்த காட்டில் அடிக்காதபடி கார் மேகங்கள் வந்து அதை சூழ்ந்திருக்கு.
ம் ம்
அப்போ நடுவில் வந்து திடீர்னு ஒரு பிளவு உண்டாகி அதன் வழியாக வெளிச்சம் வருது. அந்த காடு முழுவதுமே ரொம்ப பிரகாசமாகவும் மிக செழிப்பாகவும் இருக்கிறத பார்த்தேன்.
ம் ம்
அப்போ அந்த வெடிப்பு வந்து அந்த இடத்தின் வழியாக ஒரு கரம் இறங்கி வந்து ஆசீர்வதிக்கிறது போல ஒரு கரத்தை பார்த்தேன்.
ம்
அது அப்படி ஆசீர்வதிச்சுட்டு அப்படி திருப்பி என்னை பார்த்து காண்பிக்கிறதாக பார்த்தேன். அந்த கரங்கள் முழுவதுமாக காயப்பட்டு ரத்தம் வடிகிறதாக நான் கண்டேன்.
ம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே, இந்த உலகத்திலே ஆண்டவராகிய தேவனுடைய அன்பு, ஆண்டவருடைய மகிமையை எடுத்துரைப்பதற்காக எடுத்துரைப்பதற்காக ஆண்டவர் என்னை ஆயத்தப்படுத்தி வைத்திருந்தது. என்னை இருள் சூழ்ந்து கொண்டிருந்த, இருள் சூழ்ந்து கொண்டிருந்த உலகத்தினுடைய உலகத்தினுடைய ஆசை பாசங்கள் சூழ்ந்து கொண்டிருந்த இந்த நேரம் ஆண்டவருடைய ஆண்டவருடைய மகிமையை அணி பெற்றுக் கொள்ளாதபடிக்கு, சபையில பெற்றுக் கொள்ளாதபடிக்கு ஓ சாத்தான் தடை செய்து வைத்திருந்த இருளை கர்த்தராகிய தெய்வம், கர்த்தராகிய தெய்வம் விலக்கி மாற்றி வெளிச்சத்தை தந்து அவருடைய கரத்தை உனக்கு காட்டி தந்திருக்கிறார். அவருடைய கரத்திலிருந்து அவருடைய கரத்திலிருந்து ரத்தம் சொட்ட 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 பாய்ந்ததை ஆண்டவராகிய தேவன் எனக்கு காட்டி தந்திருக்கிறார். உனக்காக நான் மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய், உனக்காக நான் மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய், எனக்காக நீ என்ன செய்தாய்.
அடுத்து வந்து ஒரு அருவி மாதிரி பாயுது. ஆனால் அது வந்து தண்ணி அல்ல, ரத்தம். அது வந்து ரத்தம் வந்து அருவி மாதிரி பாயுறது பார்த்தேன். அதில் வந்து நிறைய ஜனங்கள் நின்று நிற்கிறாங்க. அவங்க மேலே வந்து அந்த ரத்தம் அந்த படி வடியுது.
ம்
ஆனால் நிறைய பேர் வந்து அதில் போகாமல் அந்த ரத்தத்துக்குள்ளே நிற்கிறவங்க ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாகவும் ஆர்ப்பரிப்போடு நிற்கிறத பார்த்தேன். ஆனால் அந்த அதற்குள்ளே போகாமல் சில பேர் கரையில் நின்று அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அப்போ திடீரென்னு ஒரு ரெண்டு கரம், அந்த கரத்தில் வந்து ஒரு பாத்திரம் இருக்குது.
ம்
அந்த பாத்திரம் வந்து அந்த கரம் அப்படியே போய் அந்த அருவியிலேருந்து வடிகிற அந்த ரத்தத்தை பிடித்து கரையில் நிற்கிறவங்களுக்கு சரீரம் முழுவதும் அந்த ரத்தத்தில் நனையும்படியாக கொண்டு அவங்க மேலே தலையில் ஓடி ஊத்துறதாக நான் பார்த்தேன்.
நிச்சயமாகவே கர்த்தர் சபையில ஒவ்வொரு பிள்ளைகளையும் இரத்த கோட்டைக்குள் அவர் வைத்திருப்பார். நிச்சயமாக கர்த்தராகிய தேவன் எனக்கு இந்த மகத்துவத்தை நம்பி, இந்த இரக்கத்தை நம்பி தந்தபடியினால் கர்த்தரை துதி. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்துவிட்டேன், இனி எதுவும் அணுகாது.
தீண்டாதே, எந்த தீங்கும் தீண்டாதே. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாதே, எந்த தீங்கும் தீண்டாதே. சொல்லு.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ம்
ஃபஸ்ட்டு துதியில் சின்ன பசங்க நடத்த அந்த துதியில் வந்து ரொம்ப மேக மேகமூட்டமாக இருந்துச்சு.
ம்
அதுக்கு கீழே வந்து ஒரு புறா உட்காந்துருக்கதை பார்த்தேன்.
ம்
அதுக்கப்புறம் ஒரு எனக்கு இதுவரை கண்டிராத புதிய தரிசனத்தை ஏசப்பா தாராங்கன்னு சொல்லும்போது ஒரு புஸ்தகம் எனக்கு முன்னாடி திறந்துருக்கு.
ம்
அது எழுதி எதோ எழுதியிருக்கு, ஆனால் அது என்னன்னு தெரில.
ம்
பக்கத்தில் ஒரு பெண்ணும் இருக்கதா பார்த்தேன்.
ம் ம்
அதுக்கப்புறம் இந்த துதியில் வந்து ஒரு இருட்டான ஒரு ஏரியா, அதுக்குள்ளாடி வந்து ஒரு டைமண்ட் மாதிரி இருக்குது. அந்த டைமண்ட் சுற்றி ஒரு பட்டர்ஃப்ளை வந்து அப்படியே பறந்துகிட்டே இருக்குது.
ம்
அந்த டைமண்டோட வெளிச்சத்தில் இந்த இடமே அப்படி ரொம்ப வெளிச்சமாக இருக்கதா பார்த்தேன்.
ம் ம்
அதுக்கப்புறம் எனக்கு முன்னாடி ஒரு பாதை, அது போயிட்டே இருக்குது.
ம்
திடீர்னு வந்து ஒரு பெரிய மலை அதை வந்து அந்த பாதையை தடுக்குது.
ம்
அப்படி இருக்கும் ஏசப்பா என்ன அறியாமல் அழுதுட்டு ஏசப்பா இந்த பாதை இந்த மலை தடுக்குதேன்னு கேட்கும்போது மலைகள் விலகினாலும் அந்த வசனத்தை ஏசப்பா ஞாபகப்படுத்தாங்க.
ம் ம்
ஏசப்பா யார் இருந்தாலும் இல்லைனாலும் நீங்கள் மட்டும் போதும் அப்படின்னு கேட்கும்போது அந்த மலை விலவி திரும்ப அந்த அப்படியே அந்த பாதை போயிட்டே இருக்குது.
ம்
போய் ஒரு பெரிய ஆறு, அது ரெண்டு பக்கமும் ரொம்ப செழிப்பாக இருக்குது, ரொம்ப பூக்களெல்லாம் இருக்குது, பட்டாம்பூச்சிகள் அந்த பூக்கள் மேலே இருந்துகிட்டே இருக்குது.
ம் ம் ம்
அப்படி பார்த்தேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு அருவியிலேருந்து தண்ணி பாய்ஞ்சிட்டே இருக்குது.
ம்
அதில் வந்து மீன்கள் வந்து அப்படியே துள்ளி குதிச்சிட்டே இருக்குது. அதையும் சுற்றி ரொம்ப செழிப்பான ஏரியாவாக இருக்குது அது.
ம் ம்
அதுக்கப்புறம் ஏசப்பா அவங்க கரத்தை என்ன பிடிக்கிறத நான் பார்க்கணும்னு கேட்கும்போது என் பக்கத்தில் ஒரு ஆள் வந்து நின்று என் கரத்தை பிடிச்சதா பார்த்தேன்.
உற்சாகமாக ஒரு கரம் தட்டி கொடுப்பாங்க. ஆண்டவராகிய தேவன், ஆண்டவராகிய தேவன் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த தடைகள் வந்தாலும் எந்த போராட்டங்கள் வந்தாலும் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, என்னை கைவிடுவதும் இல்லை என்று ஆண்டவராகிய தேவன் உன்னை பார்த்து சொல்கிறார். உன்னுடைய வாழ்க்கையிலே வருகிற இக்கட்டுகளை அத்தனையும் நான் விலக்கி மாற்றி என்னை ரட்சித்து குணப்படுத்தி ஓ நல்ல நீரூற்ற பருக செய்வேன் என்று ஆண்டவராகிய தேவன் எனக்கு வாக்கு தருகிறார். விசுவாசத்தோடு ஒரு கரங்களை தட்டி அப்பாவை மகிமைப்படுத்தி ஓ ரிக்கபலப ரகபலபோ ரிக்கபலபோ ஒரபலபோ கிருபையோ கிருபையோ மாறாத நல்ல கிருபையோ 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 மாறாத நல்ல கிருபையோ எந்த கிருபைதான் என்னை தாங்குகின்றது, எந்த கிருபைதான். சொல்லு.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ம்
சின்ன பாஸ்டர் ஆராதனை எடுத்த தொடக்கத்தில் வந்து ஏசப்பா ரெண்டு கரங்களை விரித்து எல்லாரையும் ஆசீர்வதிக்கிறார் அப்படியே அந்த பார்த்தேன்.
ம் ம்
அடுத்து வந்து அதுலேருந்து மகிமை வந்து சபையை நோக்கி வீசிட்டு இருந்தது. அந்த டைமில் நல்ல அபிஷேகமாக இருந்தது.
ம்
அடுத்து கொஞ்சம் கொஞ்சம் ஒரு தேவதூதன் அவரோட தோற்றம் வந்து பார்க்கும்போது யுத்தத்துக்கு புறப்படுகிறது போல இருந்தது.
ம்
அடுத்து இப்போ லாஸ்ட்டு துதியில் வந்து ஒரு புறா அது ரெண்டு செட்டைகளையும் வைத்து அந்த பலிபீடத்தில் வந்து அங்கோட்டும் இங்கோட்டும் பறந்துட்டு இருக்க பார்த்தேன்.
ம் ம் நிச்சயமா பயப்படாத ஆண்டவராக. ம்
அடுத்து வந்து அக்னின்னு சொல்லும்போது காது வந்து நல்லா சூடாக இருந்தது.
ம்
அடுத்து சின்ன பாஸ்டர் வந்து அப்போ ப்ரே பண்ணிட்டு இருக்கும்போது சாட்சி சொல்லும் அந்த துதியில் வந்து பக்கத்தில் ஒரு சின்ன ஆட்டுக்குட்டி வந்து சின்ன பாஸ்டரை பார்த்துட்டு இருக்கும் போல இருந்தது.
ம் உற்சாகமா ஒரு கரம் தட்டி கொடுப்பாங்க. நிச்சயமா ஆண்டவராகிய தேவனின் தடைக்கல்களை மாற்றி, உன்னுடைய தடைகளை மாற்றி, ஓ ராபா ரா காபா லாபா ரா காபா, என்னை குடும்பத்தை என்னை ரட்சித்து மகிமைப்படுத்தி இடைவிடாத மகிமையை மகத்துவத்தை உனக்கு தர அவர் வல்லவராயிருக்கிற தேவன் என்று கர்த்தர் உனக்கு வாக்கு தருகிறார். விசுவாசத்தோடு கரங்களை தட்டு, கரங்களை தட்டு, கரங்களை தட்டு, கரங்களை தட்டு. ஓ ராபா லாபா ரா காபா லாபா ராமா ரீ காபா லாபா. பயப்படாத, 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 தொடர்ந்து கர்த்தர் என்னை பலப்படுத்துகிற தேவன் என்று ஆண்டவராகிய தேவன் எனக்கு வாக்கு தருகிறார். விசுவாசத்தோடு கரங்களை தட்டு. ஓ தெய்வமே, நீர் இறங்குமே, இயேசுவே நீர் இறங்குமே. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சொல்லு.
கர்த்தர் ஸ்தோத்திரம்.
ஆ
முதல்ல வந்து அந்த இன்ப இயேசு ராஜாவை இந்த பாட்டு பாட தொடங்கும் பொழுது ஒரு சலங்கை சத்தம், நல்ல சத்தமாக இருந்துச்சு.
ம்
அந்த சலங்கை சத்தம்.
ம்
அப் எசப்பா இது என்ன சலங்கை சத்தமாக இருக்குது அப்படின்னு அந்த பாட்டு நேரமே நான் கேட்கும் பொழுது ஒரு நறுமண வாசனை எனக்கு நேரே வீசிட்டே இருந்துச்சு.
ம் ம்
அந்த நறுமண வாசனை வந்து நிறைய நேரம் எனக்கு முன்ன இருந்துகிட்டே இருந்துச்சு.
ம்
அதுக்கப்புறம் வந்து லாஸ்ட் நீங்கள் துதி நடத்திட்டு இருக்கும் பொழுது ஒரு கருமேகம் மாதிரி, அது ரொம்ப கருப்பு தெரியல, ஒரு கருமேகம் மாதிரியே இருந்துகிட்டே இருந்துச்சு.
ம் ம் ம்
ஏசப்பா வெளிச்சத்துலப்பா பார்க்கணும், கருமேகமாக இருக்கே அப்படின்னு நான் கேட்டுட்டு இருக்கும் பொழுது ஒரு வெள்ளை ஆள் முகம் தெரியல, அந்த வெள்ளை வஸ்திரம் வந்து இந்த மின் பக்கம் அப்படியே நடமாடுறது மாதிரியே பார்த்தேன்.
ம் ம் ம்
அதுக்கப்புறமாயிட்டு ஒரு ஒளி, அப்புறம் அக்கினின்னு சொல்லும் பொழுது எனக்கு கழுத்துக்கு மேலே அந்த ஒரு ரவுண்டாயிட்டு ஒரு அக்கினி ஒரு வளையம் மாதிரியே இருந்து சூடாகவே இருந்துட்டு இருந்துச்சு.
ம் உற்சாகம் ஒரு கரம் தட்டி கொடுப்போம். சபைக்கு விரோதமா, குடும்பத்துக்கு விரோதமா இருந்த பொல்லாத பொல்லாத அசுத்த ஆவிகளை கர்த்தருடைய வெளிச்சம், கர்த்தருடைய வெளிச்சம் விலக்கி போட்டு உனக்காக அக்கினி அபிஷேகத்தை தந்து அக்கினியினால் உனக்கு விசுவாசித்து பாதுகாப்பை வைத்திருக்கிறேன் என்று ஆண்டவராக தேவன் உனக்கு வாக்கு தருகிறார். விசுவாசத்தோடு கரங்களை தட்டு, கரங்களை தட்டு, கரங்களை தட்டு, கரங்களை தட்டு, கரங்களை தட்டு. ஓ உங்க இயேசு ராஜாவை நான் பார்த்தா போதே, மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதே. இந்த இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதே, மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதே. சொல்லு.
சின்ன பாஸ்டர் ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது பலிபீடத்தில் மயமோ பூ ஊத இருந்து அது ஒவ்வொரு பேருக்கு ஒரு பழம் வந்து எடுத்து குதித்த மாதிரி பார்த்தேன். அடுத்து நீங்கள் ஜெபம் பண்ணும்போது ஒரு ஆறு, அதில் மீன் துள்ளி ஆடிய மாதிரி பார்த்தேன்.
உற்சாகமாக ஒரு கரம் தட்டி கொடுப்பாப்பா. ஆண்டவராக தேவன், ஆண்டவராக தேவன் கிருபையினால் என்னை நிறைத்து, கிருபையினால் நிரப்பி மீன்களை பிடிக்கக்கூடிய, வலையை வீசக்கூடிய உன்னதமான பாக்கியத்தை, உன்னதமான பாக்கியத்தை உனக்கு நான் தருவேன் என்று ஆண்டவராக தேவன், ஆண்டவராக தேவன், ஆண்டவராக தேவன் உனக்கு வாக்கு தருகிறார். விசுவாசத்தோடு கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, கரங்களை தட்டி. ஒரு ராகாவே மகிமையே, மகிமையே, மாறாத நல்ல கிருபையே, மகிமையே, மகிமையே, மாறாத நல்ல கிருபையே, உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது. நான் சொல்லு.
கர்த்தரை ஸ்தோத்திரம். சின்ன பாஸ்டர் ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு நல்ல குளிர்ந்த காற்று வீசிட்டே இருந்து என்னுடைய தலை வந்து ரொம்ப பாரமாக இருந்து, அடுத்து நீங்கள் ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கும்போது ரெண்டு செட்டைகள் வந்து அப்படியே விரிச்சிட்டு இருந்தது மாதிரி பார்த்தேன்.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் வந்து அக்கினி பற்றி எரிகிறது மாதிரி பார்த்தேன்.
ம் உற்சாகமாக ஒரு கரம் தட்டி கொடுப்பாப்போம். அவர் சேட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளாய் மூடுவார். அவர் சேட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளாய் மூடுவார். நிச்சயமாகவே கர்த்தராகிய தேவன், கர்த்தராகிய தேவன் உன் குடும்பத்தை சேட்டையின் கீழே அவர் பத்திரப்படுத்தி பாதுகாக்கிற தேவன். ஒரு தாய் தன் பிள்ளையை சேர்த்தணைக்கிறது போல உன் குடும்பத்தை அவருடைய மார்பகத்திலே சேர்த்தணைத்து எல்லா இக்கட்டுகளையும் மாற்றி, உபத்திரவங்களை மாற்றி, நிந்தைகளை மாற்றி உன்னை பரிசுத்தப்படுத்துகிற தேவன் நான் என்று உனக்கு வாக்கு தருகிற விசுவாசத்தோடு கரங்களை தட்டு, கரங்களை தட்டு, கரங்களை தட்டு. ஓ தேவ கிருபை என்றும் உள்ளதே, அவர் கிருபை என்றும் உள்ளதே, அவரை போற்றி துதித்து பாடு அல்லேலூயா என்றார் பொறுப்பு. அவரை போற்றி துதித்து பாடு அல்லேலூயா என்றார் பொறுப்பு. சொல்லு.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ம்
சின்ன பாஸ்டர் ஜெபம் பண்ணி இந்த ஜெபம் ஜெபத்தில் வந்து நல்ல இருளாக இருந்து புற கடைசியில் வந்து ஒரு இந்த இந்த ஒரு செடி செடிக்குள்ளாண்டு நல்ல அக்கினி பற்றி எரியுது.
ஆ ம் ம்
முதல்ல மயமையாக இருந்து அடுத்து தீ போல பத்தி பற்றி எரிஞ்சதாட்டு கண்டேன்.
ம்
அதுக்கு ஒரு நல்லா அப்படியே இருளா பின்ன இந்த இருளில் வந்து மூடிட்டேன். அப்படியே மாறிச்சு இவர்.
உற்சாகம் ஒரு கரம் தட்டு கொடுப்பாப்போம். என்னுடைய மூதாதையர்களே சாப பிசாசு இருட்டாக என்னை சூழ்ந்து கொண்டு வந்தாலும் ஆண்டவருடைய கரம் என்னை விடுதலை செய்து மகிமைப்படுத்தி என்னை ரட்சிக்கும் என்று ஆண்டவராகிய தேவன் உனக்கு வாக்கு தருகிறார். விசுவாசத்தோடு கரங்களை தட்டு.
கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே, கிருபையே கிருபையே மாறாத என்னை நடத்துகின்றது உங்க கிருபைதான். ஆ, சொல்லு.
கர்த்தர் மத்தியில் ஒரு சாட்சியாக நடத்தின கர்த்தர் சோத்திரம். என்னை வந்து தலையில் தொட்டதாக கண்டேன் கர்த்தர் சோத்திரம். அதில் எனக்கு பெரிய அதிசயமாக நான் கண்டேன் கர்த்தர் சோத்திரம். சபை நிறந்த ஆத்துமாக்கள் நிறைஞ்சு கூடி வரதாட்டு கண்டேன் கர்த்தர் சோத்திரம். அதில் வந்து ஒரு சூரிய ஒளிவு, என்ன ஒளிவுன்னு எனக்கு இதுவரை நான் கண்டுட்டில்லை. அந்த ஒளிவு நல்ல வெளிச்சத்தை அவர் காட்டி வந்தார் கர்த்தர் சோத்திரம். நீ பயப்படாதே, நீ சந்தோஷமாக வாழு, நான் உன்னோடு இருக்கிறேன்னு ஒரு வார்த்தை அவர் என்னோடு சொன்னார் கர்த்தர் சோத்திரம்.
உற்சாகமா ஒரு கரம் தட்டி கொடு பாப்போம். கலங்காதே கலங்கா, கர்த்தர் என்னை பயப்படாதே, நான் உன் பட்சத்தில் இருக்கிறேன், நீ எதற்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சபையின் ஆத்மா பெருக்கத்தை ஆண்டவராக தருவேன் என்று உன்னோடு வெளிப்படுத்தின தேவன் ஜீவனுள்ள தேவனாய் இருக்கிறார். நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கலங்காதே கலங்காதே, கர்த்தர் என்னை கைவிட மாட்டார். கலங்காதே கலங்காதே, கர்த்தர் என்னை கை ஆ
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சபை முழுதும் ஒளி பிரகாசத்தை பார்த்தேன்.
ஆ
கடைசியில் திடீர்னு ஒரு டார்ச் லைட் போல் ஒரு வெண்மையான ஒளி வந்து அப்படியே முகத்தில் வீசிச்சுது.
ம்
வீசின பிறகு பயங்கர தாங்க முடியாத அபிஷேகமாக இருந்தது.
ம் உற்சாகமா ஒரு கரம் தட்டி கொடு பாப்பா.
அபிஷேகத்தினால்.
ஆண்டவரே என்னை அவருடைய ஒளியினால், அவருடைய பிரகாசத்தினால், அவருடைய அரவணைப்பினால் என்னை அரவணைத்து தாங்கிக் கொண்டிருக்கிறார். நீ பயப்படாத, பயப்படாத, கர்த்தருடைய கரம் உன் பட்சத்தில் இருக்கிறது. எதை குறித்தும் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை, எதை குறித்தும் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் என்னை நித்தமும் வழிநடத்தி மகிமையாக நடத்துகிற தேவன். கிருபை, அவருடைய கிருபை என்னை சூழ்ந்து கொள்ளும்.